சமூகத்தின் அரசியல்வாதி தாக்குதலும் அவர்களை விளையாட்டுக்கு தேவேந்திர சமூகத்துடைய வாக்கு கிடையாது சட்டமன்றமாக இருக்கட்டும் அந்த வேட்பாளர் உங்களுக்கு என்னுடைய வாக்கு கிடையாது அதுக்கு இந்த ஜங்ஷன்ல இந்த கடை போட்டு வச்சு தர போறோம் இந்த சேட்டு மாறுமா அவன் வெளி வெளி மாதிரி தெலுங்கம்மா அவரு கூட நாங்க ஓட்டு போடுவோம் இல்ல எங்க சமூகத்திலிருந்து ஒருத்தர் பாட்டி நாங்க ஓட்டு போடுவோம் ஆனா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு தேர்தல் சமூகத்தினுடைய வாக்கு இல்லை கிடைக்க விடமாட்டோம் போட விடமாட்டோம் அது குழு அமைத்து நிச்சயமாக அரசியல் எதிரியாக உங்க முன்னாடி வலுவாடு போடுங்க என்ன ஆனாலும் சரி

சாதி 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 அந்த சாணி பீயும் தலையில தூக்கி வச்சு செய்தியே போகும்போது அந்த சாதி உனக்கு என்ன செய்ய போகுது சும்மா பாடத்து கிடக்கிற கட்ட வேண்டியது நான் அவன்டா நான் இவன்டா அவன்டா நீ பரமேசி போல எல்லாரும் மனுஷன் தான்டா என்னடா மனுஷனுக்குள்ள சாதி மயிறு மம்முட்டி நீ திங்குற சோறு தான் நானும் திங்குறேன் நான் விளைவிக்கிற அரிசி தான் நீ சோறு திங்குற நீ விளைவிக்கிற நீ ஒரு தமிழ் குடிதான் ஆனால் நாங்க பெரும்பான்மையா விளைய வச்சு உலகத்துக்கே நெல்ல விளைய வச்சு நாங்க சோறு போட்டுட்டு சமூகம் ஒரே சோறு தானே திங்குறோம் ஒரே மாதிரி தானே எல்லாமே தமிழ் சமூகம் தானே ஒரே நடைமுறைகள் தானே உனக்கு என்னடா சாதிவரி சனியனை போக ஒருத்தர் சும்மா உட்காந்துருக்க நாலு பேர் உட்காந்துருக்கா ஒரு நாலு பேர் வருகிட்டு போற நாலு பேர் தான் காவலத்தில் நாலு பேர் தான் உண்டு நாலு பேர் தான் உண்டு பார்த்த மக்கள் என்ன சொல்றா ஐயா எட்டு பேர் உண்டு யார் சுத்தம் உள்ள குழப்பது

நிச்சயமாக அரசியல் எதிர் அவர்களுக்கு வருக தேர்தல நாங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாக்கு கேட்டு எங்க ஊருக்குள்ள நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அஞ்சுக்கும் பத்துக்கும் வீட்டில் காவல்கள் நாய் அந்த நாய் என் சொந்த சாத்தியார நாயிருந்தாலும் என் ஊருக்குள்ள வர முடியாது நிச்சயமாக இந்த படுகொயல் தடுக்கப்பட வேண்டும் அரசியல் பண்முக பின்பழக்கில் இருந்து செயல்படுகிறாங்க சாதியை பயிராளி உருவணையாக இருக்கிறாங்க ஒரு கொலை கேஸ்ல பண்ணிணா தீபக ராஜா படுகொலைல அவங்க வெளி வந்துட்டு தான் சட்டம் எப்படி இருக்கு திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி தென் மாவட்டம் முழுமைக்குமே வந்து சாதியை பயங்கரவாத பயிரிடுத்தாளுது அந்தந்த புகழ்ந்து சாதி ரீதியான வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளால் கண்டிக்க முடியாதான் இதே தேவந்திர சமூகம் ஒரு பேரை சொன்னா பண்ணும்

திருநெலி தூத்துக்குடி எல்லா இடத்திலும் நிச்சயமாக குற்றவாளிகளுக்கு இந்த சாதிய படுகொலை குற்றவாளிகளுக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படி தண்டனைகளை பெற்றுக் கொடுத்தால் குற்ற செயல்கள் குறையும் என்று கேட்டுக்கொண்டு வருகிறேன்